ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பருப்பும் துவரம் பருப்பும் வச்சு பச்சை மிளகா போட்டு ஒரு சாம்பார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 100 துவரம் பருப்பு 100 பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். அதை கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 4 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 4 போட்டிருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். இப்போ 3 விசில் வரட்டும், வேக வச்சாச்சு. 3 விசில் வந்துடுச்சு. நல்லா அலைய வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அப்படியே கரண்டிலே மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா குழைய வந்துடுச்சு. இந்த சாம்பார் இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கலாம். இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலுக்கும் சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுட்டேன் கரண்டிலேயே. இப்போ தாளிச்சிக்கலாம். லைட்டாக புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு தேவையான சால்ட் போட்டுக்கலாம். இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். லைட்டாக புளி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் தாளிச்சாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிக்கலாம். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.